டிசம்பர் 18ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில செவிலியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. 1000 செவிலியர்கள். இது மாநிலம் தழுவிய போராட்டமா மாறுச்சு. என்ன காரணத்துக்காக இவங்க வந்து போராட்டம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2021ல திமுக அரசு வாக்குறுதிகள் கொடுத்திருந்து என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, கொரோனா காலங்கள்ல பணிபுரிஞ்ச செவிலியர்களுக்கு நிரந்தரமா வந்து அவங்களோட பணியை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதியை இந்த ஆட்சி வந்து முடிய போகுது, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் அதற்காக எடுக்கல அப்படின்னு சொல்லி இவங்க போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. என்னன்னா, அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியும், அது மாதிரி பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இவங்களை கைது செஞ்சு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கொண்டு விட்டுருந்தாங்க போலீஸ்காரங்க. அடுத்து இப்ப கொஞ்சம் பேரை ஊரப்பாக்கத்துல இருக்கக்கூடிய மண்டபத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. அப்புறமா சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, காலி இடம் இல்லாம எல்லாரையும் வந்து பணி நிரந்தரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த செவிலியர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய பணியிடங்களை வந்து உருவாக்க சொல்லியிருந்தாங்க. ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல நிறைய பணியிடங்கள் இருக்கிறதுக்கு அந்த பணியிடங்கள் தேவைப்படுது. பட் ஒரே ஆளை வச்சு 4-5 பேர் செய்ய வேலையை ஒரே ஆளா செய்ய வைக்கிறாங்க. நாங்க வந்து எல்லா வேலையும் ஒரு ஆளா பாக்குறோம், 4-5 பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரே ஆளா பாக்குறோம். இப்ப நிரந்தர பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸா இருக்கக்கூடியவங்க லீவு போட்டாலும் அந்த வேலையை 4 பங்கு வேலை நாங்க தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா டிசம்பர் 24ஆம் தேதி நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட உத்தரவின் பேர்ல மா. சுப்பிரமணியம், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மறுபடியும் இந்த செவிலியர்கள் சங்க பிரதிநிதிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. நடத்திட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் 1000 செவிலியர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கா வந்து பணி நிரந்தரம் செஞ்சு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து இவங்க வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க, இந்த போராட்டத்தை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு செவிலியர் வந்து ரொம்பவும் வந்து கோவமா பஸ்ஸுக்குள்ள இருந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களையும் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சிஎம் அவர்களையும் ரொம்ப வந்து தரக்குறைவா மரியாதை குறைவா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒருமையில பேசியிருக்காங்க. அவங்க எப்படி பேசியிருக்காங்கன்னா, நான் வந்து மா. சுப்பிரமணியனுக்கு ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டேன், அவன் எங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து மரியாதை குறைவா பேசியிருக்காங்க. பேசுறது நேத்தைக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இந்த வீடியோ அவங்க திட்டி போட்ட வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப வந்து வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அந்த வீடியோக்கு அதை பார்த்துட்டு இவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, மறுபடியும் அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க இன்னைக்கு. அந்த மன்னிப்பு கேட்டதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீடியாக்கள்ல இருந்த நிறைய பேரோட தூண்டுதலாலையும் அங்க இருந்தவோட சில பேரோட தூண்டுதலால தான் இந்த மாதிரி நான் பேசினேன். நான் பேசுறது வந்து நியாயப்படுத்த விரும்பல, நான் அந்த மாதிரி பேசிக்க கூடாது, அமைச்சர் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் நான் பேசினது தப்பு தான், எனக்கு அந்த கண்டிப்பா வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நான் அந்த மாதிரி பேசிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
இதற்கு மக்கள் தரப்புல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் இவங்க நம்மளுடைய முதல்வர் அவர்களை பேசியிருக்க கூடாது. அவருடைய பொறுப்புக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க வந்து பேசுனது ரொம்ப தப்பு. அவருக்கு வயதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், நம்ம அவருடைய பதவிக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும். அவங்க பேசுனது தப்பு. இப்படி பேசும்போது இங்கேயே இவ்வளோத்துக்கு பேசுறாங்கன்னா, அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடிய மக்களை வந்து இவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து மக்களிடையே ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. ஆனா அவங்க சொன்னது மீடியாக்கள்ல இருந்த சில பேரோட தூண்டுதலால தான் நான் இப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நீங்க மன்னிப்பு கேட்டீங்க இல்லையா, அப்ப அதுல வந்து யார் உங்களை பேச சொன்னாங்கிறதே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்ட்டு மக்கள் தரப்புல பேசப்பட்டு வருது. இவங்க என்ன சொல்லியிருந்தாலும் இவங்க பேசுனது தப்பு. அவங்க பேசுனதை பார்த்தா யாருமே தூண்டுதல், யாருடைய தூண்டுதல்னாலும் பேசுன மாதிரி இல்லை, அவங்களா பேசுன மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பேசுறாங்க. இவங்க நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தரக்குறைவா மரியாதை குறைவா பேசுனது சரியா தப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சில பேர் சொல்றாங்க அவங்க ஆதங்கத்துல பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி. பட் ஆதங்கத்துல பேசினாலும் சில இடங்கள்ல வார்த்தைகளை யோசிச்சு பேசணும். விட்ட வார்த்தையை வந்து எதுவும் பண்ண முடியாது. நாவை அடக்க வேண்டும்னு சொல்றது காரணம் அதுதான். அவங்க என்னதான் அவங்க பேசுனதுக்கு நியாயம் சொன்னாலும் அவங்க பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.